புதுவைத் தமிழ்ச் சங்கம் நடத்துகின்ற மக்கள் கவிஞர் தமிழ்ஒளி அவர்களின் 102வது பிறந்த நாள் விழா மற்றும் செவாலியே டாக்டர் வி.ஜி. சந்தோஷம் அவர்களின் 89வது பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்துள்ள புதுவை தமிழ்ச் சங்கத்தின் செயலர், துணைத் தலைவர் உள்ளிட்ட அவையினர் அனைவருக்கும் மற்றும் வருகை புரிந்துள்ள சான்றோர் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். தமிழுக்கு சிறப்பு செய்யும் ஐயா அவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் தமிழால் சிறப்பு பெற்ற தமிழொலிக்கு கவிதை வாசிப்பது எனக்கு கூடுதல் மகிழ்வை தருகிறது. தமிழ் நாகரிகம் பிறப்பதற்கு முன்னே இருந்தவளே, நானிலம் சிறக்க பிறந்தவளே, சுவடியிலே தவழ்ந்தவளே, ஏட்டினிலே நிலைத்தவளே, முன்னை மொழிகளில் மூத்தவளே, மொழிகளுக்கெல்லாம் தாயானவளே, எப்போதும் சிறந்திருக்கும் எங்கள் பைந்தமிழே, இப்போதும் நிலைத்திருக்கும் செந்தமிழே செழுந்தமிழே, காலம் கடந்தும் வாழ்பவளே தாய் தமிழே தமிழணங்கே. அன்னை தமிழுக்கு எனது முதல் வணக்கம். தமிழும் தமிழொலியும். தமிழின் சிறப்பே மொழி பிறக்க விதை கொடுத்தது. தமிழொலியின் சிறப்பே விழி திறக்க கவிதை கொடுத்தது. அமிழ்தான தமிழே அவனியில் விந்தையானது, தமிழான அமிழ்தே அவர் கவிதை சந்தமானது. அமிழ்தான தமிழே அவனியில் விந்தையானது, தமிழான அமிழ்தே அவர் கவிதை சந்தமானது. வாழ்வை குறையின்றி வளம் செய்தால் தமிழ்நதி, தாழ்வை பறையடித்து களம் கண்டால் தமிழொலி. தமிழும் ஒளியும் சேர்ந்தால் வாழ்வு மிளிரும், தமிழும் தமிழொலியும் சேர்ந்தால் சமத்துவம் புலரும். தமிழும் ஒளியும் சேர்ந்தால் வாழ்வு மிளிரும், தமிழும் தமிழொலியும் சேர்ந்தால் சமத்துவம் புலரும். தமிழொலி, நீ சாதி சுவர்களை சாய்க்கும் பெருவொளியாய், புதிய விடியலை காட்டும் பெருவழியாய், புதுமை பாசுரத்தை பாடும் தனிக்குரலாய், தொழிலாளர் உயர்ந்தடவே எழுந்து நடந்தாய், பல முதலாளிகளின் முகத்திரையை உனதெழுத்தால் கிழித்தாய். அன்பின் சுரங்கம் உனது சொற்சாலை, கண்ணல் சுரக்கும் உனது தமிழ்ச்சோலை, தமிழுக்கு கருவூலம் உனது கவிதைகள், தமிழர்க்கு திரிசூலம் உனது காவியங்கள், வழிகாட்டும் ஒளிபோல் உனது எழுத்து நதி, வானம் வரை பாயும் உனது சிந்தனை மதி, நாளம் வளம் பெற தமிழே மொழியின் கதி, நாளும் தமிழர் ஒளி பெற உனது கவியே வழி. வழிகாட்டும் ஒளிபோல் உனது எழுத்து நதி, வானம் வரை பாயும் உனது சிந்தனை மதி, நாளம் வளம் பெற தமிழே மொழியின் கதி, நாளும் தமிழர் ஒளி பெற உனது கவியே வழி. எழுத்து எரியும் போது எழுந்த சுடர் நீ, பழுத்து விளைந்த பின் முகிழ்த்த விதை நீ, பளிங்கு போன்று பாய்ந்த அன்பின் அருவி நீ, எளியவரை ஈர்த்த அறிவின் சுருதினி, வலியவரை அசைத்த அரசியல் கருவினி, நலிந்தோர்கள் பாடிய சமத்துவ பரிதினி, தமிழ் மொழியில் தடம் பதித்த எழுச்சினி, தமிழர்களின் துயர் துடைக்க வடம் பிடித்த புரட்சினி, தேசத்தின் இடர்பாட்டில் எழுந்திட்ட முயற்சினி, தாசனின் குரல் கொண்டு முழங்கிட்ட வளர்ச்சினி, தமிழ் மொழியின் தடம் பதித்த எழுச்சினி, தமிழர்களின் துயர் துடைக்க வடம் பிடித்த புரட்சினி, தேசத்தின் இடர்பாட்டில் எழுந்திட்ட முயற்சினி, தாசனின் குரல் கொண்டு முழங்கிட்ட வளர்ச்சினி. பிழைப்பவரை சுரண்டும் ஏகாதிபத்திய சிறுமை, உழைப்பவர்க்கு எப்போது இல்லாது போகும் வறுமை. உணர்வை உருக்கும் உனது சொல் அருமை, உணர்ந்தோர் விழி திறக்கும் உனது கவியே பெருமை. உணர்வை உருக்கும் உனது சொல் அருமை, உணர்ந்தோர் விழி திறக்கும் உனது கவியே பெருமை. சாதி சடங்கொழிய குட்டு வைத்தாய், பொருளாதார ஏற்றம் பெற பொட்டு வைத்தாய். சமூக அடிமைத்தனத்திற்கு சவுக்கடி கொடுத்தாய், தமிழனே கேள் என்று பொது உடைமை பொங்கல் வைத்தாய். புதுக்குரல் கொண்டு மேதினமே வருகவென்றாய், தமிழ்நாடு புதுமை காண ஜனசக்தி வாராய் என்றாய். உழைப்பின் மேன்மைகளை தமிழர்க்கு எடுத்துரைத்தாய், தமிழரின் பெருமைகளை தரணியிலே முழங்கி வைத்தாய். சமூக அடிமைத்தனத்திற்கு சவுக்கடி கொடுத்தாய், தமிழனே கேள் என்று பொது உடைமை பொங்கல் வைத்தாய். புதுமை குரல் கொண்டு மேதினமே வருகவென்றாய், தமிழ்நாடு புதுமை காண ஜனசக்தி வாராய் என்றாய். உழைப்பின் மேன்மைகளை தமிழர்க்கு எடுத்துரைத்தாய், தமிழரின் பெருமைகளை தரணியிலே முழங்கி வைத்தாய். தமிழோடு நின்று தமிழ்தம் உயிராய் தமிழ் ஒளி பரப்பிய தமிழொலியே, நம் மொழி மிளிர உன் கவிதை ஒளிர நின் புகழ் படர வையச்சொல் வாழ்க வாழ்கவென்று வாழ்த்துவோமே. நன்றி, வணக்கம்.